நீங்க ராவணன் கிட்ட சீத்தை முன் அப்பா யாரு? கண்டிப்பா அது இன்னொரு வீடியோல கேட்போம். அண்ணா, இந்த உலகத்தில் ஏஞ்சல் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. நீங்க நாமக்கல்ல உங்கள பார்க்க முடியுமா சார்? நாங்க நாமக்கல் உங்கள பார்க்க முடியுமா சார்? கண்டிப்பா சொல்றேன். அத பத்தி என்னன்னு எனக்கே தெரியல. எப்ப எங்க இருப்பேன்னு தெரியாது, சொல்றேன். ஓகே, விரைவில் நல்லி எலும்புடன் உங்களை சந்திப்போம். நல்லி எலும்பை சந்திக்கும் வரை காத்து கொண்டிருங்கள். நல்லி எலும்பை பிடிப்பதற்காக பாகுபலி என்கின்ற தனிப்படை அமைச்சிருக்கிறோம். Okay Kathir, okay okay okay. Good night தம்பி பீல, குட் நைட்டுக்கா, குட் நைட். நல்லி எலும்பு பற்றி பேசினால் உங்களுக்கு சந்தோஷம் வருகிறதா? கண்டிப்பா வரும். அண்ணா, நான் பாதி ஆத்மாக்கள் நிறைய பேர் கடைசியில போறாங்க. அதுக்கு ரீசன் ஏதாவது இருக்கா ப்ளீஸ்? அதை பத்தி நான் சொல்றேன். கடல் கன்னி உண்மையாங்கண்ணா? அப்படி எதுவும் எனக்கு தெரியல. ஆமா காலை என்ன பலூன் சார்? சும்மா நேற்று சித்ராவுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம்ல, அது இருந்துச்சு. சும்மா கையில் வச்சிருக்கேன். Take care bro, take care. Ravanan நமக்குள் இருக்கும் விவகார குணங்கள் அதுதான் மாயா. கண்டிப்பா. ம். Good night, good night, good night. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நல்லி எலும்பை விரைவில் பாகுபலி படையை வைத்து, பாகுபலியை வைத்து பிடிக்கப்படும். விரைவில் உங்களுக்கு வந்து அலௌன்ஸ் பண்ணப்படும். நல்லி எலும்பு வீடியோக்காக வெயிட் பண்றவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருங்க. கண்டிப்பா கிடைக்கும். ஓ சரி சரி சார், நான் கூட குழந்தைய மாறிட்டீங்களோன்னு நினைச்சேன் சார். எல்லாரும் அவங்கவுங்களுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கும்ல. அண்ணா, டிட்டன் சுப்பன் இறந்த வரைக்கும் ஆத்மா நிலை என்ன? அவரோட வீடியோஸ் போடுறேன் பாருங்க. அதுல நிறைய விஷயம் இருக்கு, நிறைய மர்மங்கள் இருக்குன்னு நான் சொல்றேன். ஓகே மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Hi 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 hi, good night, good night, good night. ஒரு நல்ல வீடியோஸ்ல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆத்ம நிலை உண்மையா கதிர்? கண்டிப்பா உண்மைதான். மாயை சொல்றது போல கேட்டா சொர்க்கத்துல நமக்கு கிடைக்கிற செல்வம் குறையும். Okay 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 okay. Thank you so much.
பாகுபலி அதிகமாக தயாராகி கொண்டு வருகிறது நல்லி எலும்பின் கதையை முடிக்க. ஆமாம், சினம் கொண்டு இறங்க போகுது பாகுபலி. அவ்வளோதான். நல்லி எலும்பு படக்கூடிய கஷ்டம் என்னங்கிறது தெரியல. பாகுபலி தன்னுடைய வாயால் ஒரு சவுண்ட் விட்டாலே அது அழியக்கூடிய அளவுக்கு பவர் இருக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரைனிங் பலப்படுத்தப்படும். பாலா தான் ட்ரைனிங் கொடுக்கணும். ஓகே அண்ணா, குட் நைட், குட் நைட். அண்ணா, உங்கள் பிறவி பற்றி உங்களுக்கு தெரியுமா? நான் எனக்கு தெரியல. நான் உங்களை பார்க்கணும் சார். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா, நாம் இறந்து விட்டோம் முன்னோர்களின் முடியுமா? முடியும் முடியும் முடியும். நல்லி எலும்பை விட பல பவர்களை கொண்ட பாகுபலியை தான் நம்ம வந்து நல்லி எலும்புக்காக இறக்கணும். ஏன்னா வந்து சாதாரண மனிதர்களால் நல்லி எலும்பை ஒன்றுமே பண்ண முடியாது. பாகுபலி மாதிரி பவரான ஆட்களால் மட்டும்தான் முடியும். அதனால் அந்த பாகுபலியை நம்ம இறக்குறோம், களத்தில் வெல்றோம். கலியுகம் இறுதியில் காட்சி கிடைக்கும் நம்ம பிறவி பற்றி. ஓகே, கண்டிப்பாக. Thank you sister. வணக்கம் தம்பி. வணக்கம் கா. வணக்கம் வணக்கம் வணக்கம். இறந்த என்னோட மாமா ஆத்மாவோட சேர முடியுமா? கண்டிப்பா. ஏன் இப்போது 12 மணில டைம் இல்லை, பார்ப்போம் இன்னைக்கு. Okay bro, good night, good night bro, good night. ஏன்னா 12 மணி லைவ் எல்லாம் தூங்கிட்டு இருக்க டைமு. வீடியோ போடுங்கண்ணா. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. சொர்க்கத்தில் எந்த பிறவி எடுப்போம்னு காட்சி கிடைக்கும். நோக்கி இந்த பிறவி எடுப்போம்னு. அண்ணா, நான் இறந்த என்னோட குழந்தை பார்க்க முடியுமா? முடியும் முடியும். ஓகே மக்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். முடிந்தால் 12 மணி லைவ் போடுவோம். முடியல.